வணக்கங்க. இப்போ என் கையில இருக்கிறது பார்த்தீங்கன்னா சீப்பு. இது வந்து நீங்க பார்ப்பீங்க உட்டன் சீப்புன்னு நினைப்பீங்க. உட்டன் சீப்பு தான். பட் என்ன உட்டுன்னு பார்த்தீங்கன்னா சாண்டல்வுட். சாண்டல்வுட்டோட அவுட்டர் பார்ட், இன்னர் பார்ட் வந்து நம்ம இழைச்சி பொட்டு வச்சுக்கலாம். இதோட அவுட்டர் பார்ட் வந்து ரொம்ப ஹார்டா இருக்கும். அதில் தான் கைவினை பொருட்கள்லாம் செய்ய முடியும். சீப்பு, சாமி சிலைகள், மணி இதெல்லாம் செய்யறதெல்லாம் வந்துட்டு அந்த அவுட்டர் பார்ட்ல தான். இதுல வந்து தலைவாரினா என்ன பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா, அந்த காலத்துல இருந்து வந்து சந்தன மரத்துல தான் வந்து சீப்பு செஞ்சு தலையெல்லாம் வாருவாங்க.
என்ன அது? தைலம். தலைவலி, தலைவலி, மூக்கடைப்பு, நெஞ்சு சளி, சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும்.
இது வந்து நல்லா குளிர்ச்சியை தரக்கூடியது. தலையில ஸ்கின் எல்லாம் வந்துட்டு வந்து டேமேஜ் பண்ணாது. இதுல நல்லா எண்ணெய் வச்சுட்டு தலை வாரினீங்கன்னா ஒரு அக்கு ப்ரெஷர் மாதிரி செயல்பட்டு நர்வ் சிஸ்டம்லாம் ஆக்டிவேட் ஆகி நம்ம நேச்சுரல் ஆயிலை சுரக்க வைக்கும். நம்ம என்னதான் வந்துட்டு கண்டிஷனர் போட்டாலும் இப்ப இருக்கிற முடியெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப ட்ரையா தான் இருக்கு. நேச்சுரல் ஆயில் சுரந்துன்னா அந்த ஆயில் முடி எடுத்துட்டு முடி வந்து நல்லா துள்ளலா ஷைனிங்கா நல்லா இருக்கும். இது வந்து குழந்தைங்களோட ஸ்கின் எல்லாம் வந்து டேமேஜ் பண்ணாது. இன்னும் சிம்பிளா சொல்ல போனோம்னா வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம மொட்டை அடிச்சா கூட நம்ம வந்து தலைக்கு வந்து சந்தனம் தான் தடவோம். ஏன்னா சந்தனம் வந்து தலைக்கு, முடிக்கு, மூளைக்கு எல்லாமே மிகச்சிறந்தது. எல்லாமே நீம் சீப்லாம் யூஸ் பண்ணுவாங்க. நீம் சீப்பை வந்து அந்த காலத்துல சொன்ன பர்பஸ் வேற, இப்ப செய்யற பர்பஸ் வேற.
கிலோ ஆயிலா?
நீம் பாத்தீங்கன்னா தலையில சொறி சிரங்கெல்லாம் நிறைய இருக்கும்.
எவ்வளோ அது?
அதுக்காக வந்து நீம் அந்த கசப்புனால அந்த புண்ணெல்லாம் வந்து ஆறிடும்னு சொல்லுவாங்க.
100 ரூபாய் சார். 100 ரூபாய்.
பட் நீம் போட்டு நம்ம தலைவாரதுனால முடிக்கு எந்த ஒரு பயனும் இல்லை. ஆனா ஒரே ஒரு பெனிஃபிட் இருக்குது, டேண்ட்ரஃப் வராது.
150.
மற்றபடி அதிகப்படியான கசப்பு வந்து முடியை கொட்டும்.
இது என்னது?
ஸோ சந்தன மர சீப்பை வந்துட்டு நிறைய பேர் எல்லாருமே மறந்துட்டாங்க.
அது 150. என்னது அது?
அதை மறக்காம இருக்கணுன்றதுக்காக இப்ப நாங்க இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
அது கிளாம்பு எண்ணெய் சார். சொத்த பல்லு, ஈறு வலி, பல்லு வலி, பல்லு சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனையும் வராது.
ஸோ இது நீங்க எங்ககிட்ட நீங்க வாங்கணும்னா இது பாத்தீங்கன்னாக்கா 300ல இருந்து 600 வரைக்கும் இருக்கு.
வாய் துர்நாற்றம். என்ன பண்ணுறது?
இது என் கையில இருக்கிறது வந்து 500 ருபீஸ்.
கிளாம்பு எண்ணெய்.
இது சந்தன மரம் ரொம்ப நல்லா இருக்கும், தூக்கத்தை மேம்படுத்தும்.
இது நீங்கள் ப்ரெஷ் பண்ணும்போது
ஜஸ்ட் நீங்க சீவி பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஃபீல் நீங்க பார்த்தே இருக்க மாட்டீங்க.
டெய்லி நீங்கள் ப்ரெஷ் பண்ணும்போது ஒரு ஒரு ட்ராப் போட்டு ப்ரெஷ் பண்ணீங்கன்னா 2-4 டேஸ் ஒரு டேஸ் நாள், இல்லைன்னா லாஸ்ட்டில் ஒரு அரை கிளாஸ் தண்ணியில் ஒரு ட்ராப் போட்டு மவுத் வாஷ் பண்ணுங்க.
அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு சீப்பு. இது வேணும்னா எங்களுக்கு கால் பண்ணுங்க. 9962600439.
கொஞ்ச நேரம் வாய்.
நன்றி.